சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் தொடர்பில் அறிந்து கொள்வதற்காகவே தொலைபேசி அழைப்பின் மூலம் தொடர்பு கொள்வதற்கு முயற்சித்ததாகவும் முன்னாள் ஜனாதிபதி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு மேற்கொள்வது நடைமுறையில் இருக்கும் செயற்பாடெனவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் இடமாற்றம் தொடர்பாக போலீசார் வெளியிட்ட அறிக்கைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் போலீசாரால் காவலில் எடுக்கப்பட்டதாக சந்திரகாந்தனின் அலுவலகம் முன்னாள் ஜனாதிபதிக்கு தெரிவித்திருந்தது. ஆனால் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து அவர்களுக்கு தெரியாது. இந்த தகவலை பெறுவதற்கு அவர்கள் முன்னாள் ஜனாதிபதியின் உதவியை கோரியிருந்தனர். சந்திரகாந்தனின் பாதுகாப்பு அதிகாரிகள் CI Madhava மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்றும் அவரது தொலைபேசி எண் வழங்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். முன்னாள் ஜனாதிபதி தனது பாதுகாப்பு அதிகாரியிடம் சந்திரகாந்தனுடன் பேசுவதற்கு பொருத்தமான அதிகாரியிடம் ஒரு வாய்ப்பை கோருமாறு கேட்டுக்கொண்டார். முன்னாள் ஜனாதிபதி போலீசாருக்கு தொலைபேசி அழைப்பு செய்ய விரும்பினால் அது அவரது போலீஸ் பாதுகாப்பு விவரங்கள் மூலம் செய்யப்படுகிறது என்பது நடைமுறையில் இருந்து வருகிறது. காவலில் உள்ள ஒருவரிடம் பேச விரும்பினால் முதலில் இந்த தொலைபேசி அழைப்பு அனுமதிக்கப்படுமா இல்லையா என்பதை அறிய விசாரணை நடத்தப்படும். இந்த சந்தர்ப்பத்தில் முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட சிஐடி அதிகாரியை தொடர்பு கொண்டனர். அவர் சிஐடி பணிப்பாளரிடமிருந்து அறிவுறுத்தல் பெற வேண்டும் என்றும் அவருக்கு தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட அதிகாரி மீண்டும் அழைத்து சிஐடி பணிப்பாளர் நடந்து வரும் விசாரணை காரணமாக தொலைபேசி அழைப்பை இணைக்க முடியாது என்று தனக்கு தெரிவித்ததாக முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிக்கு தெரிவித்தார். மேலும் ஒரு VIPயின் பாதுகாப்பு அதிகாரியை இடமாற்றம் செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு தகவல் தெரிவிப்பது வழக்கம் எனவும் அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.